தற்போது மழை நிலவரம் குறித்த அண்மைச் செய்தி. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த நெடுங்குன்றத்தில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்திருப்பதால் அப்பகுதி மக்கள் கடும் இன்னலை சந்தித்து வருகிறார்கள். Mappedu, Sri Sai avenue, S P avenue, Ashok Nagar உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்கள் கடும் இன்னலை சந்தித்து வருகிறார்கள். மிதக்கும் வீடுகள் மற்றும் தத்தளிக்கும் பொதுமக்கள் குறித்த அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். முறையான வடிகால் வசதி இல்லாததால் சாலை மற்றும் தெருக்களை மழைநீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாமல் அவதியுற்று வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு செங்கல்பட்டிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், தற்போது நெடுங்குன்றம் பகுதி மக்களுடைய நிலை என்ன விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்தம் தாழ்வு காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் வந்து கனமழை பெய்து வந்தது. இந்த நிலையில் இரண்டு நாட்களாக பெய்த மழையின் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மற்றும் நெற்குன்றம் பகுதியில் வந்து இந்த மழை நீரானது அந்த பகுதி முழுவதும் வந்து சாலை மற்றும் வீடு பகுதியில் உள்ள பகுதியில் வந்து மழைநீர் தேங்கியது. இதனால் அந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்றம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்துக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவித்து தற்போது வரை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீர் அகற்றாமல் இருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதியில் வந்து கொசு தொல்லை மற்றும் வந்து நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் வந்து நூற்றுக்கணக்கான வாசிகள் அங்கு வசித்து வந்த நிலையில் தற்போது குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் கூட ஒரு மருத்துவ இதுக்காக வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் உள்ள மழைநீரை தேங்கியுள்ள மழைநீரை உடனடியாக மோட்டார் வைத்து அகற்ற வேண்டும். அது இல்லாமல் சாலையில் தேங்கியுள்ள தண்ணீரும் அகற்ற வேண்டும். வீடுகளில் அதாவது மழைநீருடன் கலந்து கழிவுநீரும் வருவதால் இந்த பகுதியில் வந்து துர்நாற்றம் வீசப்படுகிறது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம், ஊராட்சி மன்ற த தலைவர்கள் உள்ளிட்டவர்கள் இங்கே வந்து விரைந்து வந்து இந்த த இந்த மழைநீர் தேங்கியுள்ள பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் த சாலையில் இருக்கிற நீரை உடனடியாக அகற்ற வேண்டும். தொடர்ந்து இந்த பகுதியில் மழை பெய்த காலம் எப்பொழுது மழை பெய்தாலும் இந்த பகுதியில் வந்து இந்த மழைநீர் வந்து தேங்கியுடன் கழிவுநீருடன் வருவதால் தொற்று தொடர்ந்து தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பல நோய்கள் அவதிப்பட்டு காய்ச்சல், இருமல் அதை அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் வந்து கடந்த மாதம் மழை பெய்த காலத்தில் கூட மாவட்டத்தில் இந்த பகுதியில் வந்து மழை மழைநீர் தேங்கிய போது தொற்று நோய் ஏற்பட்டு பலருக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. டெங்கு ப பரவி வந்த நிலையில் தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மழைநீரை உடனே அகற்ற வேண்டும். அகற்றினால்தான் தங்களால் வெளியே சென்று அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியும் என அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். சூர்யா.
மழைநீர் அகற்றப்படாததால் நெடுங்குன்றம் மக்களுக்கு ஏற்பட்ட துயர் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி பத்மநாபன்.